Welcome to Tamil Ilakkana channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து TNPSC topic தான். ஓர் எழுத்து ஓர் மொழி பற்றி பார்க்க போகிறோம். ஓர் எழுத்து ஓர் மொழினா ஒரே ஒரு எழுத்து இருக்கும், அதுக்கு வந்து ஒரு பொருள் இருக்கும். அந்த ஓர் எழுத்து ஓர் மொழி வந்து மொத்தம் எத்தனை இருக்குன்னா 42 இருக்கு. யார் சொல்லியிருக்காங்கன்னா பவனந்தி முனிவர் சொல்லியிருக்காரு. அவர் தான் வந்து நன்னூல் என்ற இலக்கண நூலில் சொல்லியிருக்காரு அந்த பவனந்தி முனிவர். அதில் மொத்தம் 42 எழுத்துல நெடில் எழுத்தே 40 இருக்கும், குறில் எழுத்து 2 மட்டுமே இருக்கும். நோ து இதில் மட்டும் தான் குறில், மற்ற எல்லா எழுத்துக்களும் என்ன இருக்கும்? நெடிலாக இருக்கும். என்னென்ன எழுத்து எழுதியிருக்க ஓர் எழுத்துல? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, கா, கு, கை, கோ. இப்போ இதோடைய பொருள் என்னன்னு பார்த்துடலாம். ஆனா எல்லாருக்கும் தெரியும். ஆனா என்னது? பசு. ஈனா என்னது? ஈதல், கொடுத்தல், அப்போ கொடு. ஊ, ஊனா என்னது? இறைச்சி. ஏனா அம்பு. ஐனா என்னது? தலைவன். ஓனா மதகு நீர் வெளியேற்றும் பலகை, பலகை. கானானது சோலை, சோலைன்னா என்னது? தோட்டம் மாதிரி. அப்புறம் அடுத்து என்னது பார்க்க போகிறோம்? கூ. கூனா என்னது? பூமி. கூனா என்னது? பூமி. கைனா ஒழுக்கம். கோனா அரசன். முதல் 10 பார்த்துட்டோம். என்னென்ன பார்த்துருக்கோம்? ஆனா பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓனா மதகு நீர் வெளியேற்றும் பலகை, கானா சோலை, கூனா பூமி. இதெல்லாம் ஒரு இடத்துல கூனா பூமி ஞாபகம் வச்சுங்க. கைனா ஒழுக்கம், கோனா அரசன். இப்போ அடுத்த 10 பார்த்துடலாமா? அடுத்தது சா, சி, சா, சி. அடுத்து 10 பார்க்கலாம். சா, சி, சே, சோ, தா, தி, து, தா, தி, து, தே, தை. சானது சாதல், இறந்து போ. சானது இறந்து போ.
சானானது இறந்து போ. சீ, சீன்ற வார்த்தை எப்படி சொல்லுவோம்? இகழ்ச்சியில சொல்றது. ஒருத்தரை வந்து மதிக்காம அவங்கள இகழ்ந்து பேசும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? சி அப்படி சொல்றோம்ல, அந்த சீ தான். அப்புறம் சே, சேனா உயர்வு. சேனானது உயர்வு.
ஏழு.
சோனா மதில். சோனானது மதில். இப்ப தானா கொடு. தானா கொடு. ஈக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? கொடுன்ற அர்த்தத்தை தான் பார்த்தோம். தா ஈ ரெண்டுத்துக்குமே என்ன வரும்? கொடு தான் வரும். தீனா நெருப்பு, அது எல்லாருக்கும் தெரியும். தூணா தூய்மை. தீனானது நெருப்பு, தூணா தூய்மை. தேனா கடவுள், இது தெரியாது. தேனானது கடவுள். தைனா தைத்தல். தைனானது தைத்தல். இப்போ என்னென்ன பார்க்கலாமா? சானா சாதல், அதான் இறந்து போ. சீனானது இகழ்ச்சி. சேனா உயர்வு. சோனா மதில். தானா கொடி. ஈக்கும் அதே அர்த்தம் தான் பார்த்தோம், நம்ம அதே பொருளை தான் பார்த்தோம். தீனா நெருப்பு, தூணா தூய்மை. தே கடவுள், தை தைத்தல். இப்போ அடுத்து பார்க்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? நா. நானா என்னது? நாவு. நாக்கு தான் நா சொல்கிறோம். ஓகேவா? நீனா முன்னிலை ஒருமை. நீனானது முன்னிலை ஒருமை. முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து சொல்கிறல ஒருமையில், நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்குறோம்ல, அதான் நீனா முன்னிலை ஒருமை. நே, நேனானது அன்பு. தை நை, நைனா இழிவு. நைனானது இழிவு. இப்போ நானானது நாவு. நீ முன்னிலை ஒருமை.